வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையை முதல் முறையாக பார்க்குறவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைபர் ஒரு முறை தொட்டு அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க லைக் விருப்பத்தையும் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய அலைவரிசையில் தாமரை மற்றும் அல்லிக்கிழங்குகள் விற்பனைக்கு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா? ஏற்கனவே போன வாரமே நான் ஒரு 5 பேருக்கு அனுப்பிட்டேன். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் என்கிட்ட 2 பேர் செடி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி நான் அனுப்பிட்டுருக்கேன். என்னென்ன செடிகள் நான் இன்றைக்கி அனுப்புகிறேன், மேலும் அவங்கள்ட்ட என்ன தகவல் நான் பரிமாறுறேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் தெளிவுபடுத்திடுறேன். ஒரு சிலர்லாம் நம்மக்கிட்ட வந்து செடிகள் கேட்குறாங்க, முக்கியமாக டேபிள் ரோஸ்லாம் கேட்குறாங்க. விலையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அமைதியாயிடுறாங்க. 15 நிறம் உள்ள டேபிள் ரோஸ் 200 ரூபாய்க்கு நான் தர்றேன். இதுக்கான அஞ்சல் செலவு, அவங்களுடைய தனிப்பட்ட செலவு 65 ரூபாய் அப்படிங்கிறத நான் சொல்லியாச்சு. என்னுடைய நேரத்தை ஒதுக்கி தான் உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். செடி வேண்டாம் அப்படின்னா செடி வேண்டாங்கிறத சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதில் சொல்லாமல் அமைதியாக கடந்து போகிறதுங்கிறது ஒரு முறையாக எனக்கு தெரியல. 15 நிறம் உள்ள டேபிள் ரோஸ் 200 ரூபாய்க்கு தர்றது நியாயமான விலையா இல்லையா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். இதுவே நீங்கள் நாற்றாங்கல் பண்ணைக்கு போனீங்கன்னா ஒரே ஒரு நிறம் உள்ள டேபிள் ரோஸ் மட்டுமே 30 அல்லது 40 ரூபாய்க்கு, அதுலேயும் ஒரே ஒரு காம்பு 2 காம்பு அளவுக்கு தான் வளர்ந்துருக்கும். ஆனால் நாம் ஒவ்வொன்றுத்துலேயும் 3 கட்டிங்ஸ் வச்சு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ இந்த விலை நியாயமா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். இங்கே குறிப்பிட்டிருக்கிற மாதிரி நாற்றாங்கல் பண்ணையில் நானுமே இதே விலை கொடுத்து தான் வாங்கி வளர்த்து வச்சுருக்கேன். அது மாதிரி இது என்ன வெறும் டேபிள் ரோஸ் தானே, சும்மா பிடுங்கி கிள்ளி வச்சாலே வந்துடும், இந்த செடிக்கு போய் இவ்வளோ விலையா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த செடி நீங்கள் கிள்ளி வைக்கணுன்னா முதல்ல அங்கே செடி இருக்கணும் இல்லையா? அந்த செடியை நம்ம உயிரோடு வச்சுருக்கோம். அந்த செடியை உயிரோடு வச்சுக்கிறதுக்கு அதுக்கு நம்ம தண்ணி விடுறோம், எரு விடுறோம், அதை பராமரிக்கிறோம், அதுக்கு நம்மளுடைய நேரம் செலவு பண்ணுறோம். காலம் பொன் போன்றது. இன்றைய தேதிக்கு மின்சார கட்டணம் இருக்கிற செலவுக்கு ஒரு செடியை நம்ம தண்ணி விட்டு வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து கணக்கு போட்டுக்கோங்க. அதே போல் இந்த செடியை அஞ்சலுக்கு நம்ம அனுப்புகிறோம் இல்லையா, அதுக்கு வண்டி செலவு என்ன ஆகுங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். 15 நிறம் உள்ள டேபிள் ரோஸ் 200 ரூபாய்ங்கிறது நியாயமான விலையா இல்லையா அப்படிங்கிறத இப்போ சொல்லுங்கள். அதே மாதிரி செடி வேண்டாங்கிறவங்க வேண்டாங்கிற பதிலை அழகாக சொல்லிட்டு போயிடுங்க. வாங்க இப்போ நம்ம செடி அனுப்புகிறவங்கள்ட்ட நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அல்லி விட்டுருங்க, அல்லி எப்படி வச்சாலும் வந்துடும். தாமரை வந்து நீங்கள் பிரிக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாக பிரிங்க, மொனை உடையாமல் பிரியணும். மொனை உடஞ்சிட்டா நான் பொறுப்பு கிடையாது. இது பாருங்கள், நான் நல்லபடியாக பத்திரமா அனுப்புகிறேன்.
இந்த செடி நீங்கள் பிரிக்கும் பொழுது தாளில் செய்தித்தாள் ஈரமாக இருக்கும். அதனால் பொறுமையாக பிரித்து எடுங்க. பிரித்து எடுத்த பின்னாடி கொஞ்ச நேரம் தண்ணியில், பச்சை தண்ணியில் ஒரு மணி நேரம் போட்டு வச்சுருந்துட்டு எதுலலாம் நல்லா வேர் விட்டுருக்கோ அதை உடனே நட்டுருங்க. வேர் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா பச்சை தண்ணியில் ஒரு 2 நாள் மாற்றி மாற்றி போட்டு வைங்க. டப்பில், பெரிய டப்பில் தண்ணி வச்சு மாற்றி மாற்றி ஒரு 2 நாள் போட்டிங்கன்னா புது வேர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நடுங்க. சரியா? எல்லாத்துலேயுமே புது வேர் இருக்குது, ஒன்றுத்தில் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நீங்கள் அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சிங்கனாலே வேர் வந்துடும். 2 நாளும் தண்ணியை மாற்றுங்க.
இது நீங்கள் கேட்டதுப்பா. இது பாருங்கள், நல்லாவே வளர்ந்துருக்கு, நல்லா வேர் விட்டுருக்கு. பிரிக்கும் போது கொஞ்சம் கவனமாக பிரிங்க. சரியா? எத்தனை இடத்துல முளப்பு இருக்குது பாருங்கள். பிரிக்கும்போது பத்திரமா பிரிங்க. நீங்கள் பிரிச்சுட்டு எனக்கு உடஞ்சி போச்சு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் அனுப்பும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் அனுப்புகிறேன். உங்களுக்கு அதை பெட்டியில் வைக்கும்போது கூட நான் வந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் பாருங்கள். சரியா? நீங்கள் இதை வந்து உடனே தண்ணியில் நட்டுருங்க. காரணம் இது நல்லா வேர் விட்டுருக்கு இப்போவே. நீங்கள் வச்சிருந்தெல்லாம் நடணுங்கிற அவசியம் இல்லை. தண்ணியில் உடனே நட்டுடலாம். உங்கள் கையில் கிடைச்ச உடனே கொஞ்ச நேரம் பச்சை தண்ணியில் போட்டு வச்சுட்டு அப்புறம் உடனே நட்டுருங்க.
நம்மக்கிட்ட தாமரைக்கிழங்கு கேட்குறவங்க கவனத்துக்கு ஒரு செய்தி என்னென்னா, தாமரைக்கிழங்கு உங்கள் கையில் கிடைச்சதும் நீங்கள் தான் அதை பத்திரமா பிரித்து எடுக்கணும். ரெண்டாவது, பிரித்ததும் தண்ணியில் போட்டு வைங்க. அதை நடும் பொழுது ஒன்று காலையில் நடுங்க, இல்லைன்னா சாயங்காலத்தில் நடுங்க. அதே மாதிரி தாமரைக்கிழங்கு நம்மக்கிட்ட கேட்டதுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கான இடம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, தொட்டி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. தண்ணியிலேயே ரொம்ப நாள் வந்து தாமரைக்கிழங்கு இருந்ததுன்னா அழுகி போயிடும். சரியாப்பா? இந்த நல்ல தகவலோட இன்றைக்கி முடிச்சுக்குவோம். இன்னொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.